இன்றைக்கி நம்ம soya pakoda ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். சோயா வச்சுட்டு அதுக்கு நான் ஒரு கப் பவுலில் சோயா எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் சுடு தண்ணி சூடாக்க வச்சுருக்கேங்க. இது சூடாகட்டும். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம் சோயாவை. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நான் நல்லா 2-3 தடவை கழுவி தண்ணி இல்லாமல் எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ இது கூடவே நான் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் பக்கோடாவுக்கு. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை, பச்சை மிளகா காரத்துக்கு. இது கூட கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவு, சோம்பு, கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன். இது கூட அரிசி மாவு, உப்பு தேவைக்கு, கொஞ்சம் தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவு. கொஞ்சமாக நான் கலர் சேர்த்துக்கிறேன், ஃபுட் கலர். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாங்க. இது ஆப்ஷன் தான். இதை இப்போ நல்லா நம்ம கலந்து எடுத்துக்கலாம். அந்த சோயாவிலே நமக்கு ஈரப்பதம் இருக்குங்க, தண்ணி. அதனால் நம்ம அந்த இதை வச்சே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு பக்கோடான்றனால இந்த மாதிரி நம்ம உதுத்து போடுறதுக்கு கரெக்டான பக்குவங்க. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. உப்பு உரப்பு எல்லாம் நம்ம செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நம்ம வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா எனக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் இருக்கிற நமக்கு தண்ணி பதமே கரெக்டாக இருந்துச்சு. சோயாவில் 1 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் தெளித்து சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு இருக்கும் நமக்கு இப்படி போடுறதுக்குங்க. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நம்ம வச்சுக்கலாம். அப்புறமேல் நம்ம பக்கோடா போட்டு எடுத்துக்கிறலாம். ஆயிடுச்சு, எண்ணெயும் சூடாயிருச்சு. நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும், உடனே திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
எப்பயும் நம்ம சிக்கன் பக்கோடா இந்த மாதிரி தான் நம்ம போடுவோம். பன்னீர் பக்கோடா இந்த மாதிரி, காலிஃப்ளவரு இந்த மாதிரி. இதில் நீங்கள் சோயாவில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம குட்டீஸ்களுக்கு நம்ம மத்தியானம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோமாக்க சாயந்தரம் பொரிக்கிறதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்கள் மத்தியான நேரத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டிங்களாக்கா நல்லா மசாலாலாம் நல்லா ஊறி செட்டாகி இருக்கும். சாயந்தரம் வரும்போது பிள்ளைகளுக்கு ஒரு டீ கூட இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். இதே போல் எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ஒரு அருமையான சோயா பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.